நைட்டு கொஞ்சம் மோசமாக போச்சுன்னே சொல்லலாம். கொசுபத்தி பொரிய வச்சு பயங்கரமாக கொசு கடிச்சிச்சு. சரி இழுத்து மூடிட்டு தூங்கலாம் அப்படின்னு பார்த்தா கரண்ட் வேறு போயிடுச்சா. செல்வா இதுக்கு மேலே முடியாது, வா காரில் தூங்கலாம் அப்படின்னு கொஞ்சம் நேரம் ஏசி ஆன் பண்ணிட்டு தூங்கினா மழை வேறு வந்துருச்சு. மழை பயங்கரமாக வந்துருச்சுன்னா நனைஞ்சிட்டு போகிற மாதிரி இருக்கும்ல, லைட்டாக தூத்தல் விழுகிறதோட வீட்டுக்கு ஓடிடலாம் அப்படின்னு வந்துட்டு கொஞ்ச நேரம் தான் தூங்குற மாதிரி இருந்தது. செல்வா எந்திரிக்க மாட்டான்னு நினச்சேன், பார்த்தா எந்திரிச்சு வண்டி கிளம்பிட்டான். நீ தூங்கு பாப்பா நான் கிளம்புறேன் அப்படின்னு சொன்னேன். பட் இருந்தாலும் நமக்கு மனசு கேட்கல. எந்திரிச்சு ஸ்ட்ராங்காக ஒரு டீ போட்டு கொடுத்துட்டு மதியத்துக்கு கஞ்சி தான். கிளைமேட்டு டல்லாக தான் இருக்குது, பட் எனக்கு அதுதான் வேணும் வேற கேட்டால் அதனால் அப்படியே கட்டி கொடுத்து ஆள் அனுப்பி விட்டுட்டு நம்மளும் பால் குடிச்சிட்டு அப்படியே மாடிக்கு போனேன். எனக்கு கிளைமேட் ரொம்ப அழகாக இருந்தது. அப்போ எனக்கு கொஞ்சம் பயங்கரமாக மழை இருக்குன்னு நினைக்கிறேன். காலையில் தோசை தான், மாவு மட்டும் எடுத்து வச்சுட்டு லைட்டாக தலைக்கு எண்ணெய் வச்சாச்சு. ஒரு சிஸ்டர் எப்படி கொண்டை போடுறீங்க அப்படின்னு ஒரு வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி போட்டு காட்டலாமே அப்படின்னு பார்த்தா என் கிளிப்பு உடஞ்சி போச்சு. இந்த கிளிப்பு ஒரு டைம் கடைக்கு போகும்போது அங்கே எதுவுமே பிடிக்கல, இருந்தாலும் வந்துட்டேமே ஏதாவது கடமைக்காவது ஒன்று வாங்கலாமே அப்படின்னு விருப்பமே இல்லாமல் 40 ரூபாய்க்கு இந்த கிளிப்பை வாங்கினேன். இன்றைக்கி உடஞ்சி போகவும் என் மனசே கேட்கல, ரொம்ப கஷ்டமாயிருச்சு. நிறைய பேர் இதெல்லாம் ஒரு ஹேர் ஸ்டைலாக அதில் பூவை வேற வச்சிருவீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. பட் இருந்தாலும் எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். தோசை ஊற்றிட்டு இருக்கும்போதே லைட்டாக தூத்தல் விழுந்துட்டே இருந்தது. அப்படியே வெளியில் உட்காந்து நம்மளும் சாப்பிட்டாச்சு. இன்றைக்கி நம்ம ஃபேமிலியில் சுஜின், தினேஷ்குமார், ருபீஸ், கோபிகா, கீர்த்தனா, மகிழினி, ரக்ஷிதா ஸ்ரீ உங்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாம் ஹாப்பியாக இருங்க. Bye bye.